நமஸ்காரம். இப்போ நீங்கள் வந்திருக்கிறது பெண்ணவளம் கிராமம். இந்த பெண்ணவளம் கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ கூத்தாண்டவர் சுவாமி திருக்கோயில் என்பது சுமார் ஒரு முந்நூறு வருஷங்களுக்கு முன்னால் ஏற்பட்ட கோவில். இந்த கோயிலுடைய டைட்டி, அதாவது இந்த கோயிலுடைய மூலஸ்தானம் சொல்லுவாங்க இல்லையா, ஸ்ரீ கூத்தாண்டவர்னு பேர். மகாபாரதத்தில் அதாவது பாண்டவர் பக்கம் வெற்றி அடையணும்ட்டு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் என்ன பண்ணார்னா, முப்பத்தி ரெண்டு லட்சம் பொருந்திய ஒருவரை களபலின்னு சொல்லுவாங்க அந்த காலத்துல. அந்த களபலி கொடுத்தால் நம்ம பாரத போரில் அவங்க வெற்றி அடையலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல அரவான்னு சொல்லுவாங்க இல்லையா கூத்தாண்டவர், அவரை தனிப்பட்ட முறையில் கேட்கும்போது அவர் நான் அதுக்கு சம்மதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த களபலிக்கு அவர் வரேன்னு சொல்றார். அந்த களபலி எப்படின்னு கேட்டீங்கன்னா, அவரே மன உகந்து நானே என்னுடைய உடம்பை நான் செலுத்திக்கிறேன், என் சிரசை நான் வெட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்றது தான் களபலின்னு பேரு. அப்படி செய்தால்தான் அந்த மகாபாரத போரை நீங்க வெற்றி அடைய முடியும் பாண்டவர்கள் அப்படின்னு கிருஷ்ண பகவான் சொன்னோடனே நான் அதுக்கு தயார் அப்படின்னு சொல்றார். அதுக்கு முன்ன கிருஷ்ண பகவான் கிட்ட ஒரு சின்ன ரெக்வஸ்ட் கேட்கிறார். என்னன்னு கேட்டீங்கன்னா, எனக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசை இருக்குது அப்படின்னு சொல்றார். சரி, நாளைக்கு களபலி ஆகக்கூடியவருக்கு யாருக்கு பொண்ணு கொடுப்பாங்க? அதனால கிருஷ்ண பகவான் என்ன பண்றாரு, மோகினி அவதாரம் எடுத்து அந்த கூத்தாண்டவரை கல்யாணம் பண்ணிக்கிறார். அந்த ஐதீகம் தான் இப்ப அரவாணிகள்லாம் வந்து தாலி கட்டிட்டு மறுநாள் இது விதை கோலம் போடுறோம். அதான் இப்ப இது. அப்படி அந்த ஒரு கதை தான் இப்ப மகாபாரதோட கூத்தாண்டவர் சுவாமியுடைய வரலாறு. அது
எல்லாருக்க சீராள சீராள தெரிஞ்சாடியே.
திருவிழா நடத்திட்டு வரோம். அது கடவுள் வந்து உண்மை வரப்பிரசாதின்னு சொல்லுவாங்க. அதாவது குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம், அதே மாதிரி படிச்சுட்டு உத்தியோகம் இல்லாதவங்களுக்குலாம் உடனே உத்தியோகம் கிடைக்கின்ற ஒரு நம்பிக்கையில எல்லாரும் சேர்ந்து இந்த திருவிழாவில் வந்து ஒவ்வொருத்தரும் தன்னுடைய வேண்டுதல் இந்த வருஷம் வச்சாங்கன்னா அடுத்த வருஷம் அந்த வேண்டுதல் நிறைவேறின உடனே அவங்களாலான ஏதாவது ஒரு ஒரு பகவானுக்கு ஒரு காணிக்கை செலுத்திட்டு வராங்க. மிக சிறப்பாக நடக்கிறது.
டிகிரி ஹோல்டர் கூட இல்லாத இந்த ஊரில் பல பேர் டிகிரி, டாக்டரேட்டு, இந்த நல்லா கிராஜுவேட்ஸு, ரொம்ப நல்லா உயர்ந்த நிலைக்கு இந்த எல்லாரும் வந்திருக்காங்க. இதில் வந்து மேக்சிமம் இந்த தெய்வத்தை வந்து தன் குலதெய்வமாகவே எல்லாரும் வணங்கி வழிபடுறாங்க. பாரத யுத்தம் முடிகிற வரையும் நீ வந்து காளிக்கு களபலி கொடுத்தாலும் உன்னுடைய ஜீவன் வந்து இருக்கும். அதுக்கு பிறகு இந்த பிரபஞ்சம் முடிகிற வரையும் கிருஷ்ணனுடைய பவரை உனக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுக்குறேன். அதனால அது காவல் தெய்வமா இருந்து ஊர் மக்களை விவசாயம் நல்லா இருக்கணும், மக்கள் சுபிட்சமா இருக்கணும். நம்ம மக்கள் சுபிட்சமா இருந்தால் அந்த சமுதாயம் நல்லா இருக்கும். அந்த நிலையில தான் இந்த திருவிழாவே நடக்கிறது. இவரா போய் கடைசியில அவருடைய மரணத்துக்கு பிறகு அவருக்கு ஊர் மக்கள்லாம் சேர்ந்து வீட்டுக்கு வீடு தன்னுடைய சக்திக்கு தகுந்த மாதிரி கொடுத்து அந்த மணிமண்டபத்தை எழுப்பி அவர் எங்க காவல் தெய்வம் அப்படின்னு ஆக்கியிருக்காங்க. அவர் என்னுடைய மூத்தவர்ன்றது பெரியப்படுறத விட இந்த ஊர்ல நானும் ஒரு பிரசிடென்ட் முறையில் ரொம்ப சந்தோஷப்படுறேன். களபலி என்பது வேற ஒன்றும் கிடையாது. தானே முகுந்து தன்னோட சிரச வரையும் அவரே எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த பாரத யுத்தம் ஃபுல்லா பாக்குறாரு. அவர் கண்ணால பார்த்ததால கிருஷ்ணன் ப பவரை கொடுத்துடுறாரு.
குழந்தை க- பாக்கியம் கிடைச்சி துலாபாரம் போகிறது தான் இங்கே அதிகம். அதே மாதிரி ம- அவங்களுடைய பிரார்த்தனையில இந்த பு- புஷ்பம் நிறைய இந்த சுவாமிக்கு ரொம்ப விருப்பம். புஷ்பங்கள் வாங்கி நல்லா சமர்ப்பிக்கிறாங்க. மிக சிறப்பாக நடந்துட்டு வருது. இதுல முக்கியமா நேற்று கண் திறப்பு திருவிழா, இன்னைக்கு திருத்தேர். ஆக இந்த பத்து நாளா இந்த திருவிழா நடந்துட்டு வருது. மிக சிறப்பா இருக்கு. இதே பக்கத்துல கூ கூவாகம்னு பக்கத்துல ஒரு கிராமம் இருக்கும். அங்க இதே சுவாமி தான். அங்க வந்து சித்திரை பௌர்ணமி தேர், இங்க வந்து வைகாசி பௌர்ணமி தேர். இதுதான் அங்கேக்கு இங்கே உள்ள வித்தியாசம். ஆகவே உங்க சேனல் மூலியமா இந்த ஊருடைய இந்த சுவாமியை பத்தி ஒரு விவரமா கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. My heartful thanks your YouTube.